வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், மனிதன் என்பதற்கு அடையாளம் அவனிடம் உள்ள அன்புதான் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதன் என்ற ஒருவனிலே மாக்களுண்டு மக்களுண்டு, மனம் நிறைந்த தேவருண்டு, மதி நிறைந்த மனிதருண்டு. மனமறிந்து மன இதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மாமுனிவோன் முழு மனிதன். அன்புமிக்க நண்பர்களே, உங்கள் போக்கை அலட்சியமோ எதிர்ப்போ நான் செய்யவில்லை. இன்ப துன்ப இயல்பறிந்து எண்ணம் ஈசன் இரு நிலையும் உணர்ந்து உலகை நோக்கி நிற்கும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. நாம இன்றைக்கு தாயுமானவர், வள்ளலார், நம்ம சுவாமி வேதாத்திரி மகரிஷி இவங்க மூன்று பேரை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். தாயுமானவர் திருச்சியில வாழ்ந்தபோது சைவ சித்தாந்திகள், வேதாந்திகள், சித்தர்கள், சித்த கணங்கள் என்று பல பிரிவினர் ஒருவருக்கு ஒருவர் வாதமிட்டு கொண்டிருந்த காலம் தாயுமானவர் சுவாமிகள் வாழ்ந்த காலம். சைவ சித்தாந்திகள் சொல்றது சிவம் மலர்ந்தது சக்தி. வேதாந்திகளுக்கு வருவாங்க. வேதாந்திகள் சொல்றது பிரம்மம் மலர்ந்தது ஈஸ்வர். சித்தர்கள் சுத்த வெளி. இவர்கள் மூவரையும் பார்த்து ஒரு சித்தர் பாடுறார். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் வேதலா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி கரிச்சுவை சுட்ட சக்தி தத்துவம் கரிச்சுவை அறியுமோ என்று ஒரு சித்தர் பாடுறாங்க. இவங்க நால்வரையும் பார்த்து பாடுற தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க, எல்லோரையும் வருத்தும் வாதம் என் முக்தி தருமோ, என் அருமை சைவ சித்தாந்த வேதாந்த சித்த சித்த கணங்களே என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. அவர் சொல்றது, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்றாங்க. வள்ளலாருக்கு வருவாங்க. வள்ளலார் சைவ சித்தாந்தத்துல பிறந்த மகான். அவர் அந்த சிறு வயதிலேயே அந்த இறை உணர்வு நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டு இறைநிலையோடு இரண்டர கலந்து நின்று மக்களுக்கு தேவையான நற்போதனைகளை, நற்சிந்தனைகளை அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் சைவ சித்தாந்தத்துல அவங்க கொடுக்கும்போது எல்லோரும் சைவ சித்தாந்த மக்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு எல்லாம் அவ்வளவு அன்பு பாராட்டினாங்க. அதன் பிறகு அவர் கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூப தரிசனமா இந்த பேரியக்க மண்டலத்தை பார்க்கறாங்க. அப்ப சொல்றாங்க, சிவம் என்றால் என்ன, சக்தி என்றால் என்ன, கந்தன் என்றால் என்ன, கிருஷ்ணர் என்றால் என்ன, ராமராக இருந்த என்றால் என்ன, ஆதியாக இருந்தது சுத்தவெளி, அது மலர்ந்ததற்கு பிறகு அருட்பெருஞ்சோதி என்று சொல்றாங்க. வள்ளலார் அவர்கள் மக்களுடைய அந்த பசிங்கிற அந்த பிணியை போக்கணும் என்பதற்காக அன்பு கொண்டு அவங்க அந்த அன்னதான திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். இன்று வரை அந்த அன்னதான திட்டம் தொடர்ந்து அணையா அடுப்பாக வடலூர்ல அந்த அன்னதானம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். நம்ம சாமிஜி இன்றைய கால கட்டத்துக்கு என்ன தேவை உலக மக்களுக்கு என்பதை அறிந்து ஒவ்வொரு தனி மனிதரும் உடலால, உயிரால, மனதால, அறிவால எந்த சிரமமின்றி அவங்க பேரானந்த நிலையில எப்போதுமே வாழணுங்கிற அந்த ஒரே நோக்கத்தோடு தனி மனித அமைதி மூலமாக குடும்பம், சுற்றம், ஊர், உலகு இந்த ஐவகையில மக்கள் அமைதியாக வாழணுங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல கொடுக்கப்பட்டதுதான் உலக சமுதாய சேவா சங்கம், மனவளக்கலை மன்றங்கள், உலக ஒட்டுமொத்த வேதாத்திரியமும். ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னை இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அன்பும் கருணையோடு வாழணுங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல கொடுத்ததுதான் வேதாத்திரி மகரிஷி நமக்கு இந்த மனவளக்கலை. இதை புரிந்து கொண்டு பயின்று வாழணுங்க அன்போடு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.